கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் இந்த புதிய நாளின் மேன்மையை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். ரெண்டு ராஜாக்கள் மூன்று பதினாறு. அவன் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள். இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள். அன்புக்குரிய விசுவாசிகளே, If you want to understand the God's power, we must put our faith in God. இறைவனிலே நம்பிக்கை வைக்கும் பொழுது இறைவனுடைய வல்லமையையும் இறைவன் செய்கிற அற்புதத்தையும் நம்முடைய வாழ்க்கையில காண முடியும். இறை ஆசீர்வாதம் என்றும் நமக்காக ஆயத்தமாயிருக்கிறது. அதை புரிந்து கொள்வதில் நாம் வாஞ்சை உள்ள மக்களாய் காணப்பட வேண்டும். We must prepare the God's blessings. அன்புக்குரிய விசுவாசிகளே, இஸ்ரவேல், யூதா, ஏதோம் அரசர்களால் ஒரு சூழலை மையப்படுத்தி இறை தாசனை அண்டி எங்கள் வாழ்க்கையிலே எங்களுக்கு வெற்றி கிடைக்குமா என்கிற ஏக்கத்தோடு வரும் பொழுது கர்த்தருடைய கரம் எலிசா மேல் இறங்கி ஒரு வார்த்தை உரைக்கிறது. என்ன வார்த்தை? இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள். ஒரு பெரிய காட்சியை கொடுக்க ஆண்டவர் விரும்புகிறார். எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள். எதுக்கு? வானம் கருத்திருக்கல, இது மழை காலமும் இல்லை. இந்த காலத்துல எப்படி ஒரு மேன்மையின் காரியங்களை காண முடியும் என்கிற ஒரு கேள்விக்குறி. வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியத்திலும் ஆயத்தம் தான் அடிப்படை. Preparation is the basic. And the preparation with faith, it will bring the abundant blessings. அதை புரிந்து கொள்கிற வாழ்க்கை தான் நேர்த்தியான முறையிலே வரும். இங்கே வாய்க்கால்களை வெட்டும் பொழுது பாருங்கள், வேதம் சொல்லுகிற பதினேழாவது வசனத்துல, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடுகள் ஆடு மாடுகள் உங்கள் மிருக ஜீவன் குடிக்கும்படி இந்த பள்ளத்தாக்கில தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் உரைக்கிறார். அன்புக்குரியவர்களே, என் ஆண்டவர் மிகப்பெரிய அற்புதத்தை செய்ய முற்படும் பொழுது அதற்கான அடையாளங்களை தருகிறார். God's promise is abundant. இறைவனுடைய நடத்துதல் என்பது, வாக்குத்தத்தம் என்பது ஒரு நிறைவுகளை தருகிற ஒன்று. இது வரையறைகளுக்கு அப்பாற்பட்ட ஒன்றாய் காணப்படுகிறது. Always God honours our faith. என் நம்பிக்கையை ஆண்டவர் மதிக்கிறார். இங்கே இவர்கள் இந்த காரியத்தை செய்த பொழுது இறைவன் எதை சொன்னாரோ அதை செய்து காண்பித்தார். God's miracle, God's wonder. அன்புக்குரிய விசுவாசிகளே, இறைவன் நம் மத்தியில அற்புதம் செய்ய ஆயத்தமாய் இருக்கும் பொழுது நாம் அதற்கேற்ற ஆயத்தங்களை மேற்கொண்டு இறைவனுக்கு முன்பதாக அவர் சப்தத்திற்கு செவி கொடுப்போம் என்று சொன்னால் வெற்றியான காரியங்களை காண்போம் என்பதில் மாற்றமில்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, உம்முடைய கிருபைகளுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் மத்தியிலும் கூட உம்முடைய அற்புதங்களை அடையாளங்களை நாங்கள் காண எங்களை ஆயத்தப்படுத்தி உமக்காய் காத்திருக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள் பிதாவே, ஆமென்.